இந்த காணொளியில நம்ம கிட்ட 109% நிழலிட்டு காட்ட முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க. இப்ப முதல்ல சதவிகிதம்னா என்னங்கிறத கொஞ்சம் விரிவாவே பார்ப்போம். இங்க நம்ம கிட்ட 109% அப்படின்னு சொல்றாங்க. இதை நாம எழுத்தால எழுதணும் அப்படின்னா 109%, அதாவது பர் சென்ட். பர் சென்ட். இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா 109 சதம் கூட்டல் விகிதம். சதம் அப்படின்னா 100. அதனால 109% அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னா 109 நூறுகளோட ஏற்படுத்தக்கூடிய விகிதம். 100க்கு 100 அப்படின்னு சொன்னா அது ஒரு முழுமையான பொருளை குறிக்குது. ஆனா 109 அப்படிங்கிறது முழுமையை விட கொஞ்சம் பெருசு. அப்ப நம்ம கிட்ட இருக்கிறது 100க்கு 109. இதை நாம ஒரு விகிதமாவோ இல்லைன்னா பின்னமாவோ கூட எழுத முடியும். இதை நாம 109க்கு 100 அப்படின்னு எழுதலாம். அதாவது 109:100, இல்லைன்னா 109 கீழ் 100 அப்படின்னு கூட எழுதலாம். சரி, இப்ப நான் 109% நிழலிட்டு காட்ட போறேன். இந்த இடத்துல ஏற்கனவே ஒரு முழு பகுதி இருக்குது. இந்த சதுரத்தை நாம ஒரு முழு பொருளை நினைச்சுக்குவோம். இது 10க்கு 10 அளவுள்ள சதுரம். இத அவங்க 100 பகுதிகளா பிரிச்சிருக்காங்க. இப்போ நமக்கு 100 பகுதிகள்ல இருந்து 109 பகுதிகள் வேணும்னா நமக்கு அது எப்படி கிடைக்கும்? இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, முதல்ல 100 பகுதிகளை ஒரு புதிய நிறத்துல நாம நிழலிடலாம். இப்படித்தான். இப்ப நாம எல்லாத்தையும் நிழலிட்டாச்சா? ஆமா, செஞ்சிட்டோம். இப்ப நாம நிழலிட்ட பகுதி வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அது 100 கீழ் 100, இல்லைன்னா 100க்கு 100, அப்படியும் இல்லைன்னா அது 100% அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ உங்களுக்கு இதோட ஒரு முழு அர்த்தம் புரியுதா? என்னை பொறுத்த வரைக்கும் இதை நீங்க அப்படியே மனப்பாடமா புரிஞ்சிக்காம அதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோட நோக்கம். அதுக்கு தான் நான் இதை மறுபடியும் மறுபடியும் சொல்றேன். இதை நாம 100க்கு 100 இல்லைன்னா ஒரு முழுமை அப்படின்னு சொல்லலாம். அதனால இது ஒரு முழு சதுரம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இது 100க்கு 100ன்னு சொல்லலாம் இல்லையா?
ஆனா நமக்கு தேவை 109% நிழலிட்டு காட்டணும் இல்லையா? அப்படின்னா ஏற்கனவே 100% நிழலிட்டு காட்டியாச்சு. இன்னும் மீதி 9% நிழலிட்டு காட்டணும். அது இதோ இங்க இருக்குது. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. இந்த நிழலிட்ட பகுதி மொத்தத்தையும் நாம எண்ணணும் அப்படின்னா அது ஒரு 9% குறிக்குது. இது ஒரு சதுரத்தோட 100%. இந்த முழு பகுதியோட இந்த நீல நிற பகுதியை கூட்டினோம் அப்படின்னா அது ஒரு சதுரத்தோட 109% குறிக்குது இல்லையா? இப்போ உங்களுக்கு 109% அப்படின்னா அதோட அர்த்தம் என்னன்னு புரிஞ்சிருக்கும்.